வணக்கம். திரு ஜெயமோகன் அவர்கள் தமிழ் சிறந்த தலை சிறந்த எழுத்தாளர்களிலே இன்றைய தலைமுறையிலே மிகவும் முதன்மையான இடம் இடத்தை வகிக்கக்கூடிய எழுத்தாளர் என்பதை எல்லோரும் அறிவீர்கள். அவருக்கு என்ன மனோபாவமோ என்னிடத்தில் என்று எனக்கு தெரியாது. அவருக்கு என்னிடத்தில் ஒரு குரு என்ற ஒரு ஸ்தானத்தை வைத்து என்னிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு எழுத துவங்குகிறேன் என்று எழுதிய முதற்கனலும் வெளிவந்து விட்டது. இப்போது வெண்முரசு இரண்டாவது பகுதி வெளிவருகிறது. இதற்கு என்னுடைய ஆசி வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். ஒரு குரு தன்னை குரு என்று நினைத்து கொள்வதே இல்லை. ஒரு கு ரியல் உண்மையான குருவாக இருக்கக்கூடியவர் இருக்கக்கூடியவர் தன்னை குரு என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்வதில்லை. சீடனுடைய பார்வையிலே தான் குரு இருக்கிறாரே தவிர குரு என்று தனியாக இல்லை. அதனால் என்னுடைய ஆசீர்வாதம் அல்ல, என்னுடைய வாழ்த்துக்கள் முழுமையாக இருக்கிறது. அதை அவர் ஆசீர்வாதம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அவருடைய இந்த கடுமையான முயற்சியை வெற்றி பெற இறையருள் துணை நிற்கும் என்று நம்புகிறேன்.